வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க லைவ்ல போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூனை காசலுங்க. இந்த பூனை காசல் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா, சைனஸ், டிபி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான அருமருந்து. அதுலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய ரக பூனை காசலுங்க. இந்த பூனை காசலை வந்து எடுக்கிறதே ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஏன் கேர்ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எடுக்கும் போது நம்மளுடைய கைகள்லையோ இல்லை வந்து உடம்பு மேலே பட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உடம்பு ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக ஆகிடும். ஆனால் இது உடம்பு ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக ஆனாலுமே இதில் வந்து மருத்துவ குணம் அதிகங்க இந்த பூனை காசல்னு சொல்லக்கூடியது. இந்த பூனை காசலில் அப்படி என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து குணமாகும். அதில் மெயினாக இந்த ஆஸ்துமா, அப்புறம் வந்து இழப்புன்னு சொல்லக்கூடிய நார்மலாக இந்த பனி நாள் வந்துருச்சுன்னா ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்கும், சுவாசம் சம்மந்தப்பட்ட வியாதிகள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை எப்படி மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். இன்னும் லைவில் கொஞ்சம் வாங்க, நிறைய பேர் வாங்க, நான் இன்னும் நிறைய விஷயம் சொல்கிறேன், இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம அப்படியே காட்டுற பாருங்க, இது நேச்சுரலாக எல்லா இடமும் பரவலாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நம்ம அப்படியே தேடி பார்த்தோம்னா தெரியும். அதாவது விலையற்ற நிலங்களில் இது வந்து நிறைய கிடைக்கும். இந்த ஏரிகள், குளம், குட்டை இந்த மாதிரி இடங்கள்ல தெரியும். இந்த மாதிரி செடி குண்டு குண்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப பார்த்து ரொம்ப பத்திரமா இது ஹேண்ட் ஒர்க் பண்ணணும். இது நம்ம எடுக்கும் போதே நம்ம உடம்புல பட்டுச்சுனாவே தடிப்பு தடிப்பாக ஆகிட்டு ரொம்ப நமிக்க ஆரம்பிச்சிடும். அது எவ்வளோ நமிக்குதோ அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சளிகளை வந்து அகற்றும் வல்லமைப்படுத்துதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் பூனை காசல். இது எப்படி நான் மருந்தாக பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, இதை பிரித்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்கன்னா இதை காய வைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு இது என்ன பண்ணணும்னா இதை சூரணமாக்கிக்கோங்க. சூரணமாக்கிட்டு ஆஸ்துமா, சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய்கள்னு சொல்லக்கூடியது ஆஸ்துமா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிபி உள்ளவர்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து காலையில் அவங்க ஏந்திரிச்சதும் வெந்நீர்லங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூன் போட்டு இந்த சூரணமாக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு இது கூட கொஞ்சம் தேன் வேணால் கலந்துக்கலாம், சரிங்களா. ஒரு ஸ்பூன் தேனை கலந்து தினந்தோறும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா போன்ற வியாதிகள் வந்து இல்லாமலே போயிடும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமான ஒரு மூலிகையில் இதுவும் ஒன்று.
காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பூனை காசல் இதனுடைய பேர். இது தொட்டெல்லாம் பார்க்க முடியாது, தொட்டு பார்த்தோம்னா அவ்வளோதான், நம்ம கை பஞ்சர். அதனால் இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இதை வந்து அந்த மாதிரி சூரணமாக்க முடியாதவங்க இதை வந்து சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம். உப்பு போடக்கூடாது, புளி போடக்கூடாது. உப்பும் புளியும் சேர்க்காம இதை வந்து பார்த்திங்கன்னா சட்னி மாதிரி தினந்தோறும் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிடும்போது சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஸ்துமா போன்ற வியாதிகள் முற்றிலும் நிரந்தரமாக குணப்படுத்த முடியுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பூனை காசல். பாருங்கள், செடி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதை தான் வந்து பூனை காசல். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகைங்க. பார்த்து ரொம்ப நான் நடக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ப பயந்து பயந்து தான் நடக்கிறோம். ஏன்னா வந்து நம்மளுக்கும் காலில் கீழ பட்டுடுச்சுன்னா அவ்வளோதான், தடிப்பு தடிப்பாக ஆகிட்டு ரொம்ப நமைச்சல் எடுத்துக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இதை இன்னும் எப்படி வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ஒரு ஆள் வந்து ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அளவு வரைக்குமே எடுத்துக்கலாம். இதை நல்லா பிரித்து எடுத்து என்ன பண்ணலான்னா நெய் விட்டுங்க, நல்லா நெய் விட்டு பொன் வறுவலாக வறுத்து இதை சட்னியாக்கி உப்பு, காரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளி இது சேர்க்கக்கூடாது. ஏன்னா மூலிகையில் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி, காரம், உப்பு இதெல்லாம் தவிர்த்துட்டோம்னாவே நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்குங்க மூலிகைகளை பொறுத்த அளவுக்கு. இது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த மூலிகைகள். பாருங்கள், அடையாளம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எப்படி நம்ம வந்து அடையாளம் படுத்தணும், இது எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, விளையற்ற நிலம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி தான், சரிங்களா? நாங்கள் பொதுவாக மருந்துகள் தேடி எடுக்கக்கூடிய ஒரு ஏரிகள் தான். இந்த மாதிரி விளையற்ற நிலங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏரியாக இருக்கலாம், கொ குளம், குட்டை, இல்லைன்னா பயன்படுத்தாத நிலங்களில் கொஞ்சம் தேடி பார்த்தோம்னாவே இது வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து. இது பேரே வந்து பூனை காசல் தான். சின்ன வயசில் நம்மளாம் இதை வந்து மேலே எடுத்து விளையாடிட்டு பூசிட்டு விளையாடிட்டு இருந்திருப்போம். அதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் ஆஸ்துமா நோயை முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் இந்த மருந்துல ஒன்றுங்க. ஆஸ்துமா வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்த முடியாத நோய்கள்னு சிலர் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு நோயே கிடையாது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அந்த செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கும். ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிட்டாவே போதுங்க, சுவாசம் சம்மந்தப்பட்ட வியாதிகளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆஸ்துமா ஒரு பெரிய நோயே கிடையாது, ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய நோய்களில் இதுவும் ஒன்று. அதேமாரி ஆஸ்துமா வந்துருச்சு அப்படின்னா குணப்படுத்துறதுக்கு எளிமையான முறைகள் இருக்குது. அந்த மிளகாய் தூள் வந்து கடையிலேருந்து வாங்காமல் நம்ம ஓனாக கடையிலேருந்து மல்லிகை பொருட்களை வாங்கி ப்ரிப்பரேஷன் கரெக்டான மெத்தடில் பண்ணிங்கனாவே போதுமான ஒன்றுங்க. சுவாசம் சம்மந்தப்பட்ட அனைத்து நோயுமே குணமாகும். ஏன்னா நம்ம ஏன் அந்த மிளகாய் தூள் வந்து பயன்படுத்துவோம் சாம்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்துமே அதில் இருக்கிறது மூலிகை, சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள். அதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது, அதில் நீங்கள் என்னென்னலாம் மிளகாய் தூள் கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கண்டென்ட்டு பூராவே நாங்கள் சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு சேர்க்க தான் செய்கிறோம். அதனால் இது அந்த அளவுக்கு அபூர்வமான ஒரு மூலிகையில் இதுவும் ஒன்று. இந்த பூனை காசல் இதெல்லாம் டச்செல்லாம் பண்ண முடியாது, காட்டுறேன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது நீங்கள் எப்படி பெருக்கலாம் அப்படின்னா, ஒரு நீட்டாக குச்சி மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் கட் பண்ணுறதுக்கு ஆக்குருவா மாதிரி ஏதாவது ஜாயின் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு நல்லா இதை அப்புறம் இதை பவுடராக்கி சூரணமாக்கி பயன்படுத்திக்கலாம். க்ளவுஸ்லாம் போட்டு தான் இதை மருந்தாக மாற்ற முடியும். அவ்வளோ சீக்கிரம் இதை ஈஸியாக ஹேண்ட் ஒர்க் பண்ணிட முடியாது. ஏன்னா கையில் பட்டாலும் உடம்புல போட்டாலும் பூரா தடிப்பு தடிப்பாக எடுத்துகிட்டு நமிச்சில் எடுத்துக்கும். அவ்வளோ சீக்கிரம் இது வந்து சரியாகவே ஆகாது. சரிங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து ஹேண்ட் ஒர்க் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா தடிப்பு தடிப்பாக ஆகிடும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் லைவில் நீங்கள் இன்னும் இருக்கிற மருந்துகள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை இந்த மாதிரி நாங்கள் மருந்துகள் எடுக்கும்போது மருந்துகள் நிறைய அடையாளப்படுத்துகிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நோய் இல்லாமல் வாழுங்க. இது வரைக்கும் இந்த சேனலில் லைவை பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.